வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் இதுவரை 527 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்வைக்கப்பட்டுள்ள 527 தேர்தல் முறைப்பாடுகளில் 4 முறைப்பாடுகள் தேர்தல் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையவை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு சதோசவில் 7 அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. பெரிய வெங்காயம், பொதி செய்யப்பட்டுள்ள மீன், சிவப்பு சீனி, பருப்பு, நாட்டு அரிசி, கோதுமை மா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றின் விலைகளே குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெரிய வெங்காயம் 1 கிலோகிராம் விலை 30 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 140 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொதி செய்யப்பட்ட மீன் 425 கிராம் விலை 25 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 395 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு சீனி 1 கிலோகிராமின் விலை 22 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 255 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு பரிசி 1 கிலோகிராமின் விலை 15 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 265 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாட்டு அரிசி 1 கிலோகிராமின் விலை 7 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 213 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோதுமை மா 1 கிலோகிராமின் விலை 7 ரூபாயால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 55 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிவப்பு பச்சை அரிசியின் விலை 3 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக 217 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு இந்திய மீனவர்கள் 11 பேர் நல்லெண்ண அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள அவர்கள் ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் வழக்கு தொடுநர்களாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் கொள்கை ரீதியான இலங்கை இந்திய நல்லெண்ண அடிப்படையில் விடுவியுங்கள், அந்த மீனவர்களை விடுவிக்குமாறு முன்வைத்த சமர்ப்பணங்களை தொடர்ந்தே அவர்கள் அனைவரும் ஊர்காவல்துறை நீதிமன்ற நளினி சுபாஸ்கரனால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் அனைவரும் மிரிகான தடுப்பு முகாமுக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட உள்ளனர். மீனவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட சான்று பொருட்களும் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் உரிய ஆதாரங்களை காண்பித்து அவற்றை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மோடியை மகிழ்விக்க இந்திய மீனவர்களை விடுவித்த அரசாங்கம் தனது சொந்த நாட்டு மீனவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருப்பது குறித்து வடபகுதி மீனவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த கசிப்பு காய்ச்சுமிடம் போலீசாரால் நேற்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. தர்மபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமையவே இந்த கசிப்பு காய்ச்சுமிடம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து 2970 போத்தல் கோடாவை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். எனினும் சந்தேக நபர்களாக எவரும் கைது செய்யப்படவில்லை.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பகுதியில் அரச கடமைக்கு இடையூறு விளைவித்தனர் என்ற குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிராம அலுவலர் ஒருவர் கோப்பாய் போலீசாரிடம் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எலும்பு சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் மேலதிக அகழ்வாய்வை மேற்கொள்வதற்கு நிதி விடுவிக்கப்படுவதில் தொடர்ந்து இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்போது அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி மூலம் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இதையடுத்து வழக்கு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் 13ஆம் 14ஆம் திகதிகளில் மதுபான விற்பனை நிலையங்களை மூடுவது என்று மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. சுற்றுலாத்துறையின் அனுமதி பெற்ற ஹோட்டல்களில் தங்கியுள்ள வெளிநாட்டு சுற்றுலாவிகளுக்கு மட்டும் எதிர்வரும் 13ஆம் மற்றும் 14ஆம் திகதிகளில் மதுபானத்தை விற்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய 500 மில்லி லீட்டர் 70 ரூபாய், 1 லிட்டர் 100 ரூபாய், 1.5 லிட்டர் 130 ரூபாய், 2 லிட்டர் 160 ரூபாய், 5 லிட்டர் 360 ரூபாய் என அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் எந்தவொரு உற்பத்தியாளரோ பொதி செய்பவரோ வர்த்தகரோ அல்லது விநியோகஸ்தரோ நாட்டில் அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு போத்தலில் அடைக்கப்பட்டுள்ள குடிநீரை விற்கவோ விற்பனைக்கு வழங்கவோ அல்லது விற்பனைக்கு காட்சிப்படுத்தவோ கூடாது என்று வர்த்தமானி அறிவித்தலில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.